ஒரு சில விஷயங்கள்லாம் பாயிண்ட்ஸ்லாம் பேசியிருந்தோம். அப்புறம் திடீர்னு ஒரு கேள்வி ஒன்று வந்தது.
சரி.
நீங்க சொன்னீங்களா, மனதில் இருந்து சிந்தனைகள் வந்து காலையில இருந்து இரவு வரைக்கும் தானா வந்து வந்துட்டே இருக்கும் அப்படின்ட்டு.
காலையில இருந்து சாயங்காலம் இரவு வரைக்கும் சிந்தனை வந்துட்டு இருக்கு தானா? சரி.
எண்ணங்கள் சிந்தனைகள் தானா வந்துட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆமா ஆமா.
இது எதனால வருது அப்படின்னு ஒரு கேள்வி.
சரி.
அதான் நாங்க பேசணும், எங்களுக்கு ஒன்றும் தெரியல, உங்ககிட்ட டைரக்டா கேட்டுடலாம் அப்படின்ட்டு.
இல்ல, மனதினுடைய இயல்பை வந்து சலிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம மனதினுடைய இயல்பு சலித்து கொண்டிருந்தாதான் அது மனசு இட்டு சொல்லுவாங்க. அதனால அது மனதினுடைய இயல்பு சலிக்கிறது தான்.
மனது
இதெல்லாம் வந்து ஒரு சலிப்பு தானே, ஒரு அசைவு தானே. அதனால அதனுடைய இயல்பே வந்து அசைஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடியதுதான். அது அசையும் பொழுது அது ஏதாவது ஒரு ரூபத்துல அது ஒரு சில அதனுடைய நினைவுகள், அதனுடைய ஒரு ஏதோ ரெக்கார்டட் இதுகள், அது இதெல்லாம் வந்து ஏதோ ரீப்ளே ஆகுறது அல்லது இதாகிறது, ஏதோ ஒரு வகையில் அதனுடைய மூவ்மெண்ட், அது இந்த சலிப்பு தன்மைங்கிறது அதை வச்சுதான் சலிப்பு தன்மைங்கிறது சொல்றது. அதனால அதனுடைய இயல்பே அதுதான், சலிக்கிறதா மனதனுடைய சலிப்பு இல்லைங்கன்னா மனசே இல்லை.
மனம் சலிப்பதுதான் மனதனோட இயல்பு.
ஆமா
அது சலிப்பதுனால வந்து இந்த எண்ணங்கள் வந்து ஒவ்வொன்றா வெளியில வரும்.
ஆமா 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 ஆமா. இப்ப அதை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தணும்னு சொன்னா யோகாவுக்கு போயாச்சுன்னா கொஞ்சம் ஒழுங்குபடுத்தலாம். நம்ம யோகா மெடிடேஷன் எல்லாம் பண்றோம்னு சொன்னா
பண்றப்ப அந்த சலிப்படையதை நிறுத்தணும்.
நிறுத்தலாம், நிறுத்தி கொஞ்சம் ஸ்ட்ரீம் லைன் பண்ணலாம். அது நமக்கு தேவையில்லை. அதாவது நம்ம போற ரூட்டுக்கு வந்து முக்திங்கிற ரூட்டுக்கு அது தேவையில்லை.
சரி.
யோகா தியானம்னு சொல்லி சொன்னா அந்த இதை கொஞ்சம் ஸ்ட்ரீம் லைன் பண்ணி கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிடலாம் அதை.